தமிழ்நாடு முழுவதும் அங்கன்வாடிகளில் காலியாக உள்ள 3886 பணியாளர்கள், 305 மினி அங்கன்வாடி பணியாளர்கள், 3592 உதவியாளர்கள் என 7783 அங்கன்வாடி பணியாளர்கள் நேரடி நியமனம் மூலம் நியமிக்கப்பட உள்ளனர். இவர்களை தேர்வு செய்வதற்கான விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி பணிகள் துறையில் மாவட்ட திட்ட அலுவலர் பணி நியமன அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இவருக்கு கீழ் அமைக்கப்பட்டுள்ள குழு தகுதியானவர்களை தேர்வு செய்யும். அங்கன்வாடி பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர் பணிக்கு 12ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். அங்கன்வாடி உதவியாளர் பணிக்கு 10ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். வயதுக்கான தகுதியை பார்க்கும்போது அங்கன்வாடி மற்றும் குறு அங்கன்வாடி பணியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் விண்ணப்பதாரர் ஆட்சேர்ப்பு வெளியான அன்று வயது 25 முதல் 35க்குள் இருக்க வேண்டும். இருப்பினும் பட்டியல் பழங்குடியின வகுப்பினர், ஆதரவற்ற விதவை, கணவனால் கைவிடப்பட்டவர் கூடுதலாக 5 ஆண்டு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இடஒதுக்கீடு, வயது தளர்வு உள்ளிட்ட அரசின் பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். தேர்வு செய்யப்படும் பணியாளர்களுக்கு முதல் ஓராண்டு தொகுப்பூதியமும் ஓராண்டு நிறைவு செய்த பிறகு சிறப்பு காலமுறை ஊதியமும் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது.